எஸ்ரா, நெகேமியா என்பவர்கள் காலத்திலே அந்த பெர்ஷிய அரசாங்கத்தின் ராஜாவாக இருந்தவர் அர்த்தசஷ்டா என்பவர். இந்த அர்த்தசஷ்டா எஸ்தர் காலத்து அகேஸ்வேரு ராஜாவுக்கு வேறு ஒரு ராஜாத்தியின் மூலமாக பிறந்த மகன்தான் இந்த அர்த்தசஷ்டா. எனவே அகாஸ்வேரு எஸ்தரை ராஜாத்தியாக வைத்தான். ஆனால் அந்த அகேஸ்வேருக்கும் வேறொரு ராணிக்காக பிறந்தவன் தான் இந்த அர்த்தசஷ்டா. எனவே இந்த அர்த்தசஷ்டா இந்த எஸ்ரா நெகேமியா காலத்தின் ராஜா, இந்த எஸ்தர் ராஜாத்திக்கு ஒரு ஸ்டெப் சன் என்று சொல்லலாம். எனவே காலக்கிரம வரிசைப்படி பார்த்தால் இந்த எஸ்தர் புத்தகம் எஸ்ராவுக்கும் நெகேமியாவுக்கும் முன்பாக அமைக்கப்பட்டிருக்கிற வேண்டிய ஒரு புத்தகம். அதற்கு பின்புதான் எஸ்ராவும் நெகேமியாவும் அங்கே எழும்புகிறார்கள். இந்த எஸ்ரா ஆசாரிய வம்சத்தை சேர்ந்தவர். எனவே அவர் தேவாலயத்தை கட்டும்படியாக ஆண்டவருடைய அழைப்பை பெறுகின்றார். இந்த நெகேமியா யூத வம்சத்தை சேர்ந்தவர். எனவே அவர் இந்த எருசலேமின் மதில்களை கட்டும்படியான அழைப்பை பெறுகின்றார். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதில் நம் ஒவ்வொருவருக்கும் தேவன் திட்டமும் வித்தியாசமான நோக்கங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் வைத்திருக்கின்றார். இப்படி இஸ்ரவேலர் பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு மீண்டும் வருவதை நாம் கடந்த கால சரித்திரமாக மோசேயின் காலத்தில் இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து விடுதலையாகி கானான் தேசத்திற்கு கொண்டு வருவதை நாம் இதனோடு ஒப்பிடலாம். அது மாத்திரமல்ல, நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய ஜீவியத்திலேயும் பாவமாகிய உலகமாகிய எகிப்தை விட்டு ஆவிக்குரிய மறுபிறப்பின் வாழ்வுக்குள்ளாக ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனாக நீங்களும் நானும் பிறப்பதை இந்த பாபிலோனியர் எருசலேமுக்கு திரும்புவதை ஒப்பிடலாம். அது மாத்திரமல்ல, எதிர்கால நிகழ்வாக பாபிலோன் என்கின்ற வேசியிலிருந்து விடுபட்டு புதிய எருசலேம் என்கின்ற மணவாட்டியாக தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த ஜனம் மாற்றப்படுவதையும் இதற்கு நாம் ஒப்பிடலாம்.